அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜே மதிஸ்ரீ. நான் ஆறாம் வகுப்பு ஆ பிரிவு படிக்கின்றேன். நான் பேசப்போகும் தலைப்பு மழை. மழை என்பது வளிமண்டலத்தில் இருக்கும் நீராவியானது ஒடுங்கி நீர்ம நிலையை அடைந்து ஈர்ப்பு விசையின் காரணமாக கீழ் நோக்கி விழும் அளவு கனமாகி துளிகளாக நிலத்தை வந்தடைவதாகும். நன்மைகள்: இது நம் அனைவருக்கும் முதன்மையான நீர் ஆதாரம் ஆகும். இது இது நீர் சுழற்சியை பராமரிக்க உதவுகின்றது மற்றும் நம் அனைவருக்கும் புதிய தண்ணீரை வழங்குகின்றது. ஆனால் இது நமக்கு தண்ணீரை மட்டும் வழங்குவதல்ல, இது நமக்கு அமைதியையும் மற்றும் புத்துணர்வு ஊட்டும் விளைவையும் கொண்டுள்ளது. சேகரிக்கும் முறைகள்: வீடுகள் மற்றும் கட்டிடங்களின் கூரை மேல் விழும் மழை நீரை குழாய்கள் மூலம் பூமியில் அமைக்கப்பட்டுள்ள செம் நீர் தொட்டியில் சேகரிக்கலாம். கூரைகள் மற்றும் மொட்டை மாடிகளை மழை பருவத்திற்கு முன்னதாக சுத்தம் செய்வது நல்லது. நன்றி.